அனைவருக்கும் வணக்கம். KFETA Tamil YouTube பக்கத்தில் மீண்டும் உங்களை தான் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நீண்ட சில நாட்களுக்கு அப்புறம், சில இடைவேளைக்கு அப்புறம் மறுபடியும் நான் உங்ககிட்ட சந்திக்கிறேன். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபமாக வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு அதாவது காப்பீடு சம்மந்தப்பட்ட ஒரு பரீட்சை எழுதுனேன், ஒரு insurance எக்ஸாம் எழுதினேன். அந்த காப்பீடு சம்மந்தப்பட்ட insurance இல் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக தேர்ச்சி பெற்றுறேன். அந்த தேர்ச்சி பெற்ற பிறகு வந்து பார்த்தீங்கன்னா, சரி நம்ம வந்து இந்த தொடர்ந்து நம்ம வீடியோஸ் பண்ணணும், நிறைய தகவல்கள் வந்து இன்னும் சொல்ல வேண்டியது இருக்கே அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் இந்த ஒரு பதிவை நான் மறுபடி பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவில் வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, women in finance, அதுலேயும் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா insurance ஃபார் உமனை பற்றி நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா women EMPOWERMENT பற்றி நான் பேச போகிறேன் இந்த ஒரு வீடியோவில். நம்மளுடைய வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா மிக பெரிய ஒரு கடனா பெற்றவங்க நாங்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுடைய தாயாரையும் எங்களுடைய மனைவி தான் நான் வந்து நாங்கள் வந்து ஒரு கடன் பெற்றிருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அயராத ஒரு உழைப்புல வந்து அவங்களுடைய வாழ்க்கையை வந்து நம்மளுக்காக அர்ப்பணிக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம், மிகப்பெரிய சாக்ரிஃபைஸே அவங்க செய்யறாங்க நம்ம வாழ்க்கைக்காக. ஸோ அவங்க அவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்ணாலும் நாங்கள் வந்து அவங்களை எப்படி கவனிச்சுக்கிறோம் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கடன் தேவைப்படுது அப்படின்றதுனால உறவினர்களுக்கோ நண்பர்களுக்கோ பணத்தை கொடுத்து அதன் வழியாக வந்து ஒரு நம்பிக்கை பெற்றுருவாங்க. ஆனா நம்மளுக்காக உழைச்ச அந்த தாய்க்கு, நம்மளுக்காக பாதுகாத்த அந்த மனைவிக்காக நம்ம என்ன செய்யறோம்? நம்மளுடைய எண்ணங்கள், நம்மளுடைய தொலைநோக்கு பார்வையாகட்டும், நம்மளுடைய ஃபியூச்சர் என்ன இருக்கோ அதுக்காக கஷ்டப்படக்கூடிய நம்மளுடைய தாயார்கள், நம்மளுடைய மனைவி, யாரே இருந்தாலும் சரி, பெண்மணிகள் முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கைக்காக நம்ம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து நம்ம கேட்க வேண்டிய ஒரு தருணம் இப்போ இருக்கு. ஏன் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா, ஒரு குடும்பத்துல வந்து அந்த குடும்பம் வந்து நல்லா பிரகாசமா அந்த குடும்பம் வந்து ஆஹ் பிரசித்தி பெறணும் அப்படின்னா அந்த குடும்பத்தோடைய இல்லத்தரசிங்க வந்து ஆஹ் ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னுவாங்க. ஸோ ஒரு வீடு சுபிக்ஷமா இருக்கணும் அப்படின்னா அந்த வீட்டோடைய பெண் சுபிக்ஷமா இருக்கணும். அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம செக்யூரா செல்வமும் அதே போல வந்து பாத்தீங்கன்னா காப்பீடு மூலமா அவங்களுக்கு வந்து எந்த விதமான பொருளாதார நெருக்கடியும் இல்லாத மாதிரி கட்டி காப்பாற்றக்கூடிய ஒரு கடுமை கடமை வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மகனுக்கு இருக்கு, ஒவ்வொரு ஹஸ்பண்டுக்கு இருக்கு, புருஷன்மாருக்கும் இருக்கு, அதே போலவே ஒவ்வொரு அண்ணனுக்கும் இருக்கு, தங்கைமார்களை வந்து பாத்துக்கிறதுக்கு, அக்கா அக்காவை பாத்துக்கிறதுக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து நம்மளுடைய ஆஹ் வீட்டுல இருக்கக்கூடிய, இல்லத்துல இருக்கக்கூடிய நம்மளுடைய இல்லத்தரசிகள் என்று அழைக்கப்படும் மனைவிகளுக்கோ அல்லது நம்மளுடைய தங்கச்சிக்கோ அக்காவுக்கோ அம்மாவுக்கோ நம்ம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கணும். ஏன்னா இதை இந்த கேள்வி நம்ம கேட்டாலே ஆட்டோமேட்டிக்கா வந்து பாத்தீங்கன்னா அடுத்தது என்ன ஒரு முடிவு எடுக்கலாம் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். ஸோ சமீப நான் உங்களுக்கு சொன்ன முதலீடு பத்தி நம்ம நிறைய வீடியோஸ் பேசியிருக்கோம். அதே போல காப்பீடு பத்தி ஒரு நான் ஒரு வீடியோ பண்ணியிருந்தேன், ஒரு பதிவு பண்ணியிருந்தேன். ஒரு குடும்பத்துல இருந்து எவ்வளவு காப்பீடு செய்யலாம், அதன் மூலமாக அந்த குடும்பம் வந்து எப்படி நம்ம அந்த குடும்பத்தை நம்ம பத்திரமா காப்பாற்றலாம் அப்படின்றத பத்தி ஒரு வீடியோ நான் தெளிவா பேசியிருந்தேன். அந்த வீடியோவை நீங்க வந்து இந்த வீடியோ பார்த்த பிறகு மறுபடியும் நீங்க போய் பார்க்கலாம்.
ஸோ அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா காப்பீடோடைய அவசியம் என்ன அப்படின்றது நம்மளுக்கு எல்லாருக்கும் ஒரு கேள்வியா இருக்கு. ஸோ திடீர்னு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஏதோ ஒரு அவசரத்துக்கு வியாதி ஆயிடுச்சு, இல்லை உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு, இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியான ஒரு நெருக்கடி உருவாயிருச்சு அப்படின்னா அவங்களுக்கு அவங்களே சமாளிச்சுட்டு மறுபடியும் வந்து வாழ்க்கையை நடத்துறதுக்காக நம்ம ஒரு ஃபினான்ஷியல் சப்போர்ட்டாக வந்து அவங்களுக்கு நம்ம நிற்கணும். அதை வந்து ஒவ்வொரு ஆணுடைய கடமையாகவும் இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம். சரி, ஸோ அதனால தான் இந்த women in insurance அப்படின்றது மூலமாக என்ன செய்யறோம் அப்படின்னா பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கௌரவம் கொடுக்குற ஒரு சுயமரியாதையோட அவங்கனாலையும் கூட முடியும், தன்னால கூட முடியும் அப்படின்றதுக்காக ஒரு பாலிசியை வந்து நம்ம வந்து insurance ல வந்து நம்ம கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சரி, எந்த insurance இது, என்ன பாலிசி, பெண்களுக்கான பாலிசினா என்ன, இதுல வந்து பெனிஃபிட்ஸ் இருக்கு, எந்த மாதிரியான ஸ்கீம்ஸ் எல்லாம் இதுல இருக்கு, பணத்தை நம்ம வந்து மெச்சூரிட்டி ஆன பிறகு பெறலாமா, அல்லது வந்து பாத்தீங்கன்னா அந்த பாலிசி டர்ம்குள்ளேயே நம்ம வந்து அந்த பணத்தை அப்பப்போ எடு பெற்றுக்கொள்ளலாமா, சரி, இந்த பாலிசினால படிக்கக்கூடிய பெண் குழந்தைங்களுக்கு என்ன ஒரு அட்வான்டேஜ் இருக்கு, அதே போல வந்து பாத்தீங்கன்னா இந்த பாலிசியால கூட இருக்கக்கூடிய என்னுடைய வாழ்நாள் துணைவியா இருக்கக்கூடிய மனைவியோடைய பெனிஃபிட்டுக்காக அவங்களுடைய ஃபியூச்சரை வந்து பாதுகாக்கிறதுக்காக என்ன விதமான பெனிஃபிட்ஸ் எல்லாம் இருக்கு, அதே போலவே என்னை பெற்ற தாயார்கள், அதாவது பார்த்தீங்கன்னா என்னை பெற்ற தாய்னா நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய அனைத்து யார் யாரெல்லாம் வியூவர்ஸ் இருக்கீங்க, உங்களுடைய தாய்மார்களுக்கு யார் இருக்கோ எவ்வளோ வந்து நீங்க காப்பீடு பண்ண முடியும், அவங்களுக்கு வந்து ஒரு கிஃப்டா அவங்களுடைய பிறந்த நாளுக்கு இந்த காப்பீடை கொடுத்தா, அதே மாதிரி உங்க கல்யாண anniversary யில வந்து உங்க மனைவிக்கு கொடுக்கறது, உங்க குழந்தைங்களுடைய birthday ல வந்து அவங்களுடைய பேர்ல வந்து ஒரு காப்பீடு பண்றது. ஸோ இதன் வழியாக என்ன ஆகுதுன்னா உங்களுடைய குடும்பத்தை வந்து நீங்க பத்திரப்படுத்துறீங்க அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ ஒவ்வொருத்தரும் இதை பத்தின ஒரு சிந்தனையும் இதை பத்தின ஒரு யோசனையும் ஒரு புரிதலும் இருந்தால் தான் மட்டும் குடும்பம் வந்து நல்லா இருக்கும். அதே போல எந்த விதமான பொருளாதார நெருக்கடி இருந்தாலும் கூட அதை சமாளிச்சுட்டு மீண்டு வர்றதுக்கான ஒரு சக்தி கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ அப்படி இருக்கிற போது தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அவங்களுக்கு எந்த விதமான முதலீடு பண்ணணும், எந்த விதமான ஆஹ் காப்பீடு செய்யணும் அப்படின்ற ஒரு மனநிலையை வந்து நம்ம உங்களுக்கு அந்த என்வாயன்மெண்ட்டை வந்து அந்த சூழ்நிலையை வந்து வீட்டில் வந்து உருவாக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம். சரிங்க. ஸோ இப்போ நான் வந்து சொன்னேன் காப்பீடுன்னு நம்ம சொன்னோம், எல்லாமே செஞ்சோம், ஸோ செய்கிறோம். ஸோ இதில் பெனிஃபிட் பலன் அடைகிறது யார் பாருங்க. உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா பாதி வாழ்க்கையை வந்து உங்களுடைய பிறப்புல இருந்து உங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகிற வரைக்கும் உங்க அம்மா வந்து பாத்துக்கிறாங்க, அதுக்கப்புறமும் கூட உங்களை பாத்துக்கிறாங்க. அதே போலவே மனைவியும் உங்களுடைய கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து கடைசி காலகட்டத்துல வந்து உங்களுக்கு சோறு தண்ணி கொடுக்கணும் அப்படின்னா அது யாரோ யாரால முடியுமோ இல்லையோ, கண்டிப்பா உங்க கூட துணைவியா இருக்கக்கூடிய, துணையா நிற்கக்கூடிய மனைவியால கண்டிப்பா முடியும். ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களுக்காக நம்ம எதுவுமே செய்யல அப்படின்னா நம்மளுக்கு நம்மளே பண்ணிக்கக்கூடிய, நம்மளுக்கு நாமே பண்ணிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு துரோகம் அப்படின்னு நம்ம சொல்லலாம் நம்ம குடும்பத்துக்கு. அப்படி இருக்கும்போது அதை பத்தி நம்ம கவனிக்க வேண்டியது இருக்கு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய தங்கிமார்க்கு த தங்கச்சிங்க, நம்மளுடைய அக்கா அக்காங்க, cousins யாராவது இருந்தாங்களா அவங்களாகட்டும், அதே போலவே நம்மளுடைய குழந்தைங்க வந்து பெண் குழந்தைங்களா இருந்தாங்களா அவங்களுக்கு வந்து நம்ம எப்படி காப்பீடு பண்ணலாம், அதன் வழியாக அவங்களுடைய வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம சுமூகமா ஏதோ ஒரு பொருளாதார நெருக்கடி வந்தாலும் கூட அந்த காப்பீடு வழியாக எப்படி அதை சமாளிக்கலாம் அப்படின்றதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளால பண்ண முடியும். இந்த பிளான் எல்லாம் போட்டு நம்ம வந்து காப்பீடை வாங்க முடியும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து காப்பீடு வாங்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கு அப்படின்றது நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய தாயாருடைய பிறந்த நாளுக்கோ அல்லது உங்களுடைய மனைவியோடைய ஒரு பிறந்தநாளுக்கோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா கல்யாண ஒரு ஆண்டு விழாலேயோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க பாலிசி அப்படின்னா, அதே போலவே பொண்ணுங்களுடைய பிறந்தநாள், அக்கா தங்கையோடைய பிறந்த நாளில் வந்து நீங்கள் இந்த மாதிரி பாலிசி கொடுக்கணும் அப்படின்றது யோசனை இருந்துச்சுன்னா கீழே நான் வந்து லிங்க் அனுப்புகிறேன். அதில் நேரடியாக நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். என்ன பாலிசி பெஸ்ட்டாக இருக்குது, எது சூட்டபிளாக இருக்குன்றதை வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். அதன் வழியாக உங்களுக்கு நிறைய தகவல்களும் கிடைக்கும். பாலிசி வாங்கணும்னு நான் வற்புறுத்த மாட்டேன், ஆனால் ஒரு புரிதல் இருக்கட்டும். இது வந்து பார்த்தீங்கன்னா education பர்பஸ்க்காக தான் இந்த ஒரு வீடியோ பண்ணுறேன். அந்த ஒரு விழிப்புணர்வு கூட நம்மளுக்கு ரொம்ப அவசியம் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ நான் சிறப்பாக முக்கியமாக பதிவு செஞ்சுட்டு இருக்கேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை இங்கே சொல்ல விரும்புகிறேன். ஸோ இப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன பாலிசி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தங்கச்சிங்க இருக்காங்க, அவங்களுடைய மேற்படிப்புக்கு வந்து அந்த பாலிசி மூலமாக நம்மளால கொடுக்க முடியும். அதே போலவே மனைவிக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு அப்புறம் அவங்க வந்து ஏதோ ரீதியான ஏதோ பிரச்சனை உண்டாயிருச்சுன்னா, உடல் ரீதியான பிரச்சனை இருக்கும், மருத்துவமனை செலவுக்கு வந்து அந்த காப்பீட்டை வந்து கவர் பண்ணும், அது இருக்குது நம்ம கிட்ட. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா வயதுல கொஞ்சம் பெரியவங்களா இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு பேர்ல ஒரு காப்பீடு பண்ணா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ அன்றாட செலவுக்கு தேவையான பணத்தை வந்து நம்மளால கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா தங்கச்சிங்க அக்கா மாருங்கள் ஏதாவது உதவி தேவைப்படுது அப்படின்றப்போ காப்பீட்டு மூலியமாக அவங்களுக்கு வந்து அந்த உதவியை வந்து நம்மளால பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி ப்ராப்பராக ஃபினான்ஷியல் பிளானிங் பண்ணிட்டு நம்ம நம்மளால முடிவு பண்ண முடியும். எப்படி வந்து நம்ம காப்பீடு மூலியமாக நம்மளுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்மணிகளை வந்து எப்படி காப்பாற்றலாம் அப்படின்ற ஒரு விஷயம். மனைவிங்களுக்கும் அதே போலவே wife இருக்காங்க வீட்டில் அப்படின்னா ஒய்ஃபுக்கும் வந்து ஏற்ற மாதிரியான insurance பிளான் போடுறது வழியாக அவங்களோட ஃபியூச்சரும் நீங்கள் செக்யூர் பண்ணுறீங்க. உங்கள் மேலே பாசம் அள அளவு கிடைக்க அதிகமான ஒரு அன்பும் வந்து நீங்கள் பெறுவீங்கன்றதுல மாற்றுக்கிறதே கிடையாது. அதனால மொதல் ப்ரையாரிட்டி உங்கள் குடும்பமாக இருக்கணும். உங்கள் வீடு தான் மொதல் உங்களுக்கு வந்து ஒரு ப்ரையாரிட்டி, ஒரு இலக்கணமாக இருக்கணும். வீடு நல்லா இருந்தால் தான் நாடு நல்லா இருக்கும், நாடு நல்லா இருந்தால் தான் வந்து பார்த்தீங்கன்னா சமுதாயம் எல்லாமே நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு மன மனத்தை வந்து மனநிலையை வந்து நம்ம உருவாக்கணும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா முதல் வந்து உங்களுடைய வீடை கவனிங்க, அதுக்கப்புறம் தான் உங்களுடைய நண்பர்களோ உறவினர்களை பற்றியோ நீங்கள் யோசிக்கலாம். ஃபர்ஸ்ட் உங்கள் வீடை வந்து பத்திரப்படுத்திக்கோங்க, ஸ்ட்ராங் பண்ணிக்கோங்க, ஒரு கோட்டையை கட்டி வைங்க. அதாவது பொருளாதார கோட்டை, எந்த விதமான பிரச்சனை வந்தாலும் கூட அந்த ஸ்ட்ராங்கான அந்த கோட்டை வந்து அதை வந்து பாதுகாத்து உங்களை வந்து உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களையும் வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாத்துட்டு இருக்கும் அப்படின்றதுல நீங்கள் இந்த காப்பீடின் மூலியமாக நீங்கள் போகிறது தான் ஒரு சிறந்த முறையாக இருக்குது, சிறந்த வழியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அடுத்த கட்டம் தான் நீங்கள் முதலீடை பற்றியும் நீங்கள் யோசிக்கணும் அப்படின்றத சொல்லிட்டு மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.